இன்றைக்கு பாருங்க, மனித நேயம் எல்லாம் சாகடிக்கக்கூடிய சில இடங்களை பார்க்கிறோம். islam என்ன சொல்லுது? அடுத்தவனை மதிச்சு, அடுத்தவன் உணர்வை மதிச்சு, மதிப்பளிச்சு வாழணும் இல்லையா? இதெல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கு முஸ்லீம்களாகிய நம்மத்திகளை நம்முடைய சுயநலத்துக்காக வேண்டி, ஏதோ நாங்க மட்டும் முன்னேறினா போதும் என்பதற்காக, எங்களுடைய டைமை மட்டும் நம்ம சேவ் பண்ணினா போதும் என்பதற்காக, வெறுமனே சுயநல லாபத்துக்காக வேண்டி நம்ம பல இடங்கள்ல வந்து மனிதாபிமானத்தை மீறி நம்ம நடக்கிறோம். அப்படியான சில உதாரணத்தை சகோதரர்கள் இன்றைக்கு ஆஸ்பத்திரிகள்ல, ஹாஸ்பிட்டல்களை போனா எல்லா மனிதர்களும் வெயிட்டிங் பண்ணித்தான் அங்க மருந்து எடுக்க வேண்டிய நிலைமை வருது. அதான் ஒரு எல்லாரும் மனிதன் அடிப்படையில் அவன் அவன் டேன் வரும் வரைக்கும் எல்லாரும் வெயிட் பண்ண வேண்டி வருது. அப்ப எல்லாரும் வெயிட் பண்ண நேரத்துல சில சகோதரர் என்ன பார்ப்பாங்க தெரியுமா? எங்களுக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியாது, நமக்கு நிறைய வேலை இருக்குது, இடையில பாஞ்சி நாலு பேரோட சண்டை பிடிச்சி எப்படியாவது முண்டி அடிச்சு போயிடுவான். நம்ம முஸ்லீம்கள் செய்யறாங்க. இது மார்க்கத்துல கூடுமா சகோதரர்களே? இது பிழை. நூறு பேர், நூத்தி ஐம்பது பேர், இருநூறு பேர் கியூல நின்று பார்த்து கொண்டிருக்கிறான். உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி என்று வந்தால் போறது வேற விஷயம். ஆனா நீங்க மனிதாபிமானத்தை குழி தோண்டி புதைச்சி எல்லாரும் வெயிட் பண்ணணுமா, நாம் மட்டும் வெயிட் பண்ணக்கூடாது, அந்த சிந்தனை நீங்க எடுத்தீங்க பாருங்க, இது மிகப்பெரிய ஒரு சுயநலம். இது மிகப்பெரிய சுயநலம் சகோதரர்களே. காசு படைச்சவங்க, சல்லி உள்ளவங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒருத்தனை செட் பண்ணி நான் இந்த டைமுக்கு வர்றேன் அப்படி போவாங்க. ஏதோ அவங்களுக்குள்ள சலுகை அடிப்படையில் போனா பிரச்சனை இல்லை. ஆனால் அடுத்தவங்களை பார்க்க வச்சு காலையிலிருந்து கிளினிக்குக்காக டாக்டர்கிட்ட மருந்தெடுப்பதற்காக தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாலு மணி மூன்று மணியில முன்னைய நாள் நைட்ல கூட போய் அங்க காத்திருப்பார்கள். நேரத்தை கஷ்டத்தோடு கடத்தி கொண்டிருப்பார்கள். இவர் என்ன செய்வார் தெரியுமா? அவருக்கு மனுஷத்தன்மை, அடுத்தவன் கஷ்டப்படுறான், அடுத்தவன் வெயிட் பண்ற ஒன்றுமே இல்லை, தண்ட வேலை முடிஞ்சா மட்டும் போதும் என்று இப்படி போறார். போற போக்கில் வெளியே வர விஷயத்தை முடிச்சிட்டு அன்புக்குரிய இஸ்லாமிய சகோ- அங்கே லஞ்சம் கொடுக்க தேவைப்பட்டாலும் கொடுக்கிறார்கள். எங்கே மனிதாபிமானம் போயிருக்கிறார்? மனுஷத்தன்மை எங்கன்னு கேட்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அங்கே நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு பொதுவான அதாவது நம்முடைய நாட்டு மக்களுக்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சேவைகளை பார்க்கிறோம். பஸ்ல, ட்ரெயின்ல, இது போன்ற பல சேவைகள். அங்க போனா நம்ம இன்றைக்கு உட்கார்ந்து ஒரு பயணம் போறோமா, நாளைக்கு அதே பஸ்ல அதே ட்ரெயின்ல இன்னொரு சகோதரர் பயணம் போக இருக்கிறார், அல்லது நம்மளும் அடுத்த மாசம் பயணம் போக இருக்கிறோம், நாங்க மட்டும்தான் பயணிக்கிறோம் அடிப்படையில் அங்கே உள்ள பகுதிகள், அங்கே உள்ள பொருட்களை சேதப்படுத்துவோம் என்றா, அதை நஜீசாக்குவோம் என்றா, அது ஆகப்பெரிய மனிதாபிமான மீறலாக இருக்கிறது. ஏன்? எங்களை போன்ற இன்னும் ஒரு மக்கள், இன்னும் ஒரு மனிதன் நாளைக்கு இதில் பயணிக்க போகிறான். எங்களை போன்ற இன்னும் ஒரு சமூகம் நாளை இதை ஹாஸ்பிட்டலை பயன்படுத்த போகுது. எங்களை போன்ற இன்னொரு சமூகம் இந்த பாடசாலையை எதிர்காலத்தில் பயன்படுத்த போகிறது. நாங்க மட்டும்தான் இதை பயன்படுத்தணும் என்று மனிதாபிமானம் இல்லாமல் மனிதநேயத்தை தாண்டி அதை மோசமாக நாங்கள் யூஸ் பண்ணுவோமாக இருந்தால் இதையும் islam வன்மையாக கண்டிக்கிறது. நம்ம மதிக்கணும். எங்கட பிள்ளைகள் எப்படி இந்த பாடசாலையில் படிச்சு முன்னேறணுமோ அதே மாதிரி எதிர்காலத்தில் வரக்கூடிய அடுத்த பிள்ளைகளும் இதே பாடசாலையில் படித்து முன்னேற வேண்டும். அந்த சொத்தை பாதுகாக்கணும், பொது வாகனங்களை பாதுகாக்கணும். நாட்டு மக்களுக்காக கவர்மெண்டால் ஏற்பாடு செய்தரப்பட்டிருக்கக்கூடிய எத்தனையோ வசதிகளை இன்றைக்கு நாங்கள் அழிச்சு கொண்டிருக்கிறோம் சகோதரர்களை. பார்த்தீங்களா? அழிச்சு கொண்டிருக்கிறோம். இது பிழை.
இது பிழை என்பதை நாங்கள் உணர்வதோடு எங்களுடைய பிள்ளைகளுக்கு சுட்டி காட்டுவது இந்த நாட்டிலே இந்த உலகத்திலே மனிதாபிமானத்தை தலைக்கு மேலால் வைத்து பார்ப்பதற்கு சமன் சகோதரர்களே. அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு பாடம் புகட்டி கொடுக்கணும். பொதுவான இடங்களில் குப்பை கூலங்களை கண்ட மாதிரி வீசுறது, இதால நிறைய பாதிப்பு, ஏதோ ஒரு சமூகத்துக்கு பாதிப்பு வரப்போகிறது. அந்த ஊரிலே குப்பை கூலங்கள் கண்ட மாதிரி கொட்டப்பட்டால் நோய் தொற்றுகள் ஏற்பட்டு அந்த ஊரை சார்ந்தவர்களை தாக்க போகிறது. அதிலே நாளைக்கு எங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், எங்களுடைய அண்டை வீட்டு பிள்ளைகளாக இருக்கலாம். ஏன் நம்ம யோசிக்காம இருக்கிறோம்? அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதனால தான் நம்ம சொல்றோம், ரசூலுல்லாஹுடைய நல்ல பழக்க வழக்கங்கள், நபிகளாருடைய நல்ல குணங்கள், இதை நம்ம படிச்சோம்டா இந்த மனிதாபிமானத்துக்கு மேலாக அதை தாண்டி நடக்கிறதெல்லாம் அப்படியே முடிஞ்சு போயிடும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா, இரண்டு இடங்களை பய அல்லாஹ் பயந்துக்கோங்கன்றாங்க. அதுல மிக முக்கியமான இடம் என்னது? நீர் போகக்கூடிய இடங்கள், ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நீர் இருக்குது இல்லையா, அதுல எந்த நஜீஸ் கலங்கினாலும் அதை ஓடி போயிடும். ஆனால் நீர் தேங்கி நிற்கக்கூடிய இடத்தை வந்து எப்படி பாதுகாக்கணும் என்பதை ரசூலை சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்ப நீர் தேங்கி நிற்குது, தண்ணியெல்லாம் ஓடுதெல்லாம் கிடையாது, அந்த இடத்துக்கு போனா அதுல சிறுநீர் கழிக்க கூடாது. ஏன்? அப்படியே நிக்குது, தேங்கி நின்று அதுல நஜீஸ், அங்கே நோய் உருவாகும், இன்னொரு சமூகத்தை பாதிக்கும். ரசூல் அதை வேண்டாம் என்றார்கள். நீர் தேங்கி நிற்கக்கூடிய இடத்திலே மலசலம் கழிக்க கூடாது என்பதை திட்ட தெளிவாக அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்தார்கள். ஏன்? அது ஒரு மனிதநேயம் தான். இன்னொருத்தர் வருவான், அதை யூஸ் பண்ணுவான், நீ மட்டும் யூஸ் பண்ணி போட்டு அதை நஜீஸ் ஆக்கிட்டு போனா அது எவ்வளவு பெரிய பாதிப்பு. அதே மாதிரி நிழல் தரக்கூடிய மரங்கள், நிழல் தரக்கூடிய மரங்களுக்கு கீழே அல்லாஹ்வுடைய தூதர் அதையும் பயந்து கொள்ள சொன்னாங்க. ஏன் தெரியுமா? இன்றைக்கு எனக்கு களைப்பு வருது, எனக்கு இன்றைக்கு ரிலாக்ஸ் தேவைப்படுது, நான் அந்த இடத்துக்கு போய் களைப்பாரி ரிலாக்ஸாக இருந்துட்டு நான் வந்துருவேன். நீ ரிலாக்ஸ் ஆகி முடிஞ்ச அந்த இடத்தை நாசமாக்கி போட்டு அசிங்கப்படுத்தி விட்டு நீ வந்து விட்டால் உனக்கு பின்னாடி வரக்கூடியவர்கள் ரிலாக்ஸுக்காக ஒரு ரெஸ்டுக்காக அந்த இடத்தில் தங்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். இன்றைக்கு பார்க்கிறோம் சகோதரர்களே, நாட்டிலே சுற்றுலா என்ற பெயரிலே பல இடங்களுக்கு நம்ம போறோம். அந்த இடத்துல நம்ம போய் நஜீசாக்கி அசுத்தப்படுத்தி விட்டு அதுக்கு பின்னாடி மாற்று மத சகோதரர்கள் கூட பார்த்து முஸ்லிம்கள் இந்த அளவுக்கு இதை சேதப்படுத்தக்கூடியவர்களா, முஸ்லிம்கள் இந்த அளவுக்கு இந்த சொத்தை மதிக்காதவர்களா, அவர்கள் பண்பாடு இல்லாதவர்களா என்று மோசமாக முஸ்லிம்களை சித்தரிக்கின்ற அளவுக்கு நாங்கள் பொதுவான இடங்களில் நடந்து கொள்வோமாக இருந்தால் இது மனிதாபிமானத்தை தாண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.